Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நம்ம சாரதாவுக்கு விஜய் வந்து கால் பண்ணுறாங்க. விஜய் கால் பண்ணதும், சொல்லுங்க தம்பி, திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க, சொல்லுங்க, ஏதாவது விஷயமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை ஆண்டி, நாளைக்கு காலையில் நீங்கள் பொன்னியம்மன் கோவிலுக்கு வரணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏப்பா ஏதாவது இஷ்யூவா, ஏதாவது பிரச்சனையா, அவ ஏதாவது தப்பு பண்ணிட்டாளா, ஏதாவது சொல்லுப்பான்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் ஆண்டி ஏன் இப்படி வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்க, எதுக்காக கவலைப்படுறீங்க? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நான் வந்து உங்களை சும்மா தான் வர சொன்னேன். என்னை கோவிலுக்கு போயிட்டு நேராக நம்ம எல்லாரும் வீட்டுக்கு வந்துடலான்றதுக்காக தான் நான் அது வர சொன்னேன், வேறு எதுவும் கிடையாதுன்றாங்க. நிஜமா தானா? ஆமா ஆண்டி நிஜமா தான் சொல்லிட்டு சொன்னது. சரிப்பா நாளைக்கு காலையில் வந்துடுறேன், நீங்கள் மட்டும் வரக்கூடாது, எல்லாரையும் கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னது. எதுக்காகப்பா எல்லாரும்? இல்லை ஆண்டி சும்மா தான்னதோ. சரி ஓகே, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நாங்கள் எல்லாரும் வந்துடுறோம்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. உடனே அங்கே நம்ம காவேரி வந்து, நேற்றுல இருந்து யார்கிட்டயும் ஃபோன் பேசிட்டே இருக்கீங்க, பயங்கர டென்ஷனாக இருக்கீங்க, என்னதாங்க உங்களுக்கு பிரச்சனை? நீங்க பாருங்க, யமுனாவுக்கும் நிவினுக்கும் எதிராக நீங்க சின்னதாக ஏதாவது ஒரு விஷயம் பண்றீங்கன்னு தெரிஞ்சா கூட உங்களை என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்படுறாங்க காவேரி. உடனே விஜய், நான் கண்டிப்பா உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் போறேன் காவேரி, அது உனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும், நீ கவலைப்படாம இரு நல்லா சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி பயங்கர கோவத்துல, ஒருவேளை ஏதாவது பண்ணுங்க அப்புறம் இருக்க உங்களுக்குன்னு சொல்லிட்டு காவேரி கோவத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.